கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மையாக வைப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா ஐம்பத்தி ஒன்று அதனுடைய நாற்பத்தி ஆறாவது வசனம். உங்கள் இருதயம் துவளாமலும் தேசத்தில் கேட்கப்படும் செய்தியினால் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் யூதா ஜனங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தையை நம்மோடு கூட சொல்லுகிறார். என்ன அதிலே க நாம் கவனிக்க வேண்டிய காரியம் அப்படி என்றால், நம்முடைய தேசத்தில் நடைபெறுகிற, நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களிடத்தில் நடைபெறுகிற தீங்கான காரியங்கள் அல்லது பயங்கரமான காரியங்கள் ஒரு நீதிமானுடைய அல்லது தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்வை அதிகமாய் பாதிக்கிறதாக இருக்கிறது. அதிகமாய் அவனை துக்கப்படுத்துகிறதாக, அவனை சங்கடப்படுத்துகிறதாக இருக்கிறது. மனிதர்கள் மூலமாக, மனிதனுடைய செயல்கள் மூலமாக, கிரியைகள் மூலமாக, அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மூலமாக, ஆமேன், அரசியல்வாதிகள் மூலமாக ஒரு தேவ பிள்ளையினுடைய அமை வாழ்வுக்கு அவர்கள் நடந்து கொள்ளுகிற காரியங்கள் அமை ஒரு வேதனையை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இது கொஞ்ச காலம் தேசத்திலே தேவ கோபத்தை அனுபவித்திருக்க அனுமதித்திருக்கிற காலமாக இருக்கிறபடினாலே அது இப்படிப்பட்ட தீங்குகள், நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான காரியங்கள், தீமைகள், பயங்கரங்கள் அந்த தேசத்திலே கட்டவிழ்த்து விடப்படும் என்று சொல்லி சொல்லிவிட்டு அதை சொல்லுகிறார். அந்த பாபிலோனில் இருக்கிற நட பாபிலோன் நடந்து கொள்ளுகிற அந்த அந்நியர் நடந்து கொள்ளுகிற சத்துருக்கள் நடந்து கொள்ளுகிற விதங்களை குறித்து, அங்கே தே அதன் மத்தியிலே தேவ நடப்பிக்கிற கிரியைகளை குறித்து நீங்கள் உங்கள் இருதயம் துவண்டு போகாமலும் அவை கேட் தேசத்தில் கேட்கப்படும் செய்தியினால் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள். காரணம், எவ்வளவு தீங்கான காரியங்கள் தேசத்திலே நடந்தாலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வராதபடிக்கு கர்த்தர் கூடவே இருந்து எல்லா நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் நம்மை நடத்துவார் என்கிற விசுவாசத்தோடு நாம் உறுதியாயிருப்போம். தேசத்தில் கேட்கப்படும் செய்திகள், நம்மை சுற்றிலும் நடக்கு நடக்கும் காரியங்கள் அதிகமாய் பயமுறுத்தி இருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம். கர்த்தர் இவைகளுக்கெல்லாம் நம்மை தப்புவித்து கூட இருந்து நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் நம்முடைய வாழ்வை கிறிஸ்துவுக்குள் திடப்படுத்தி கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
செபிப்போம். எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, ஆண்டவர் தேசத்திலே ஆண்டவர் நடக்கிற தீங்குகள், எங்கை சு எங்களை சுற்றில் நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், ஆண்டவர் இது நிமித்தம் கர்த்தருடைய கோபத்தின் செயல்களை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு பயம் வருகிறது. ஆண்டவரே, சோர்வு வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறீர், உங்கள் இருதயம் தோழாமலும் அமை பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லுகிறீரே. ஆண்டவரே, நாங்கள் இந்த காலகட்டங்களை தைரியமாய் இருக்க, திடமாய் இருக்க ஆண்டவரே, எங்களை ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து இந்த கடினமான காலத்திலே நடத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். தேவனுடைய கிருபைகளினாலும் வல்லமையினால் நிறைத்த ஆசீர்வதியும். அப்படி நீங்கள் எங்களோடு கூட நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.